ஒன்டாரியோவில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, குடும்ப வைத்தியர்களால் சிக்கல். கனடாவில் மருத்துவர்களுக்கான தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குடும்ப மருத்துவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோ மாகாணத்தில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் குடும்ப மருத்துவரின் சேவையினை பெற்றுக்கொள்வதில் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சில குடும்ப மருத்துவர்கள் ஓய்வு பெற்றுக் கொள்வதுடன் சில குடும்ப மருத்துவர்கள் வேறு துறைகளை நோக்கி நகர தொடங்கியுள்ளனர். மேலும் மருத்துவ மாணவர்களில் அதிகளவிலானவர்கள் குடும்ப நல மருத்துவத்துறையினை தெரிவு செய்வதில் நாட்டம் காட்டவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை உக்கிரமடைவதற்கு முன்னதாக தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்றும் ஒன்டாரியோ மருத்துவ ஒன்றியம் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இரண்டு தசம் மூன்று மில்லியன் பேருக்கு அடிப்படை குடும்ப நல மருத்துவ சேவை கிடைக்கப்பெறுவதில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டு கால பகுதியில் இந்த எண்ணிக்கை இரண்டு மடங்காக உயர்வடையும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.